ஓம் கணேசாய நமக. பணிகுறந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த சனியும் செவ்வாயும் ஒரே வீட்டில் இணைகின்ற அந்த பலாபலன்கள், இரண்டு வல்லிய கிரகங்கள், அதுலேயும் முரட்டு கிரகங்கள், ஒருத்தர் கருப்பு ஒருத்தர் சிவப்பு, ரெண்டு பேரும் முட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு கட்டம். அது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டால், சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் முதல் நாள், அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அளவில் அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதமாகிய மகரத்தில் இருந்து அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய கும்பராசியில் செவ்வாய் பெயர்ச்சி ஆயிருக்கார். இந்த பெயர்ச்சியானவர் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவிட்ட நாலாம் பாதத்துக்கு ஜம்ப் பண்ணுறார். இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சதய ஒன்னில் ஏறுறார். அதுக்கு அடுத்த முக்கியமான கிளைமேக்ஸ் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதய ரெண்டில், முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் மூணில். இந்த இருபத்தி ஏழு மூணு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் சனி வந்து சதய ரெண்டில் ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கார். அவரோடு அந்த நட்சத்திர பாதத்திலேயே போய் முற்றாரு இந்த செவ்வாய். சும்மா இருக்க வேண்டியதானே, கொஞ்சம் ஒன்று முந்தி போகணும், இல்லை பிந்தி போகணும், ரெண்டும் இல்லாமல் அவர் அவரே மெல்ல போய்கிட்டு இருக்கிறார். யாரடா எப்படா ஓய்க்கலாம் அடிக்கலாம் நொறுக்கலாம்னுக்கிட்டு அவர் கூட போய் இவர் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறார். ஏய், நீ மோ மோதி உடைக்க போறியா இல்லை நான் உடைக்கட்டா, நீ செய்கிறியா இல்லை நான் செய்யட்டா அப்படிங்கிறது போல் ஒரு உரைக்குள் ரெண்டு கத்தி. சும்மா இருக்க வேண்டியதானே. இது ஏதாவது உரைகள் தாங்குமா? அது ரெண்டுமே பயங்கரமான முரடான க கத்திகள். இப்படிப்பட்ட கட்டம் இந்த காலகட்டத்தில் அது உலகத்துக்கே கொஞ்சம் சரியில்லை, நல்லது இல்லைன்னு அர்த்தம். இந்த ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா, அதுலேயும் கும்பத்தில் போய் சேர்றாங்க. கும்பம் ஏற்கனவே பயங்கரமான ஒரு இடம், அது புனிதமான இடம். பயங்கரமான இடங்கிறத விட புனிதமான இடம். அந்த புனிதமான இடத்துல போய் அந்த புனிதமான இடத்துக்கு சொந்தக்காரரே சனி தான். இவர் சனி அங்கே இருந்துக்கிட்டு அங்கே ஒன்றும் செய்யாமல் மற்றவளை போய் நோண்டுவார். அதே இடத்துல போய் இவரும் போய் சேர்றாரு செவ்வாய். இந்த காலதேவன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாயகனுக்கு இந்த செவ்வாய் படைத்தளபதி, இந்த சனி வந்து ஸ்டோர் கீப்பர், வேலைக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்.
பேரு தான் ஸ்டோர் கீப்பர், வேலைக்காரன். அடி அடித்தாங்கன்னா வாழ்க்கையில் மறக்க முடியாத அடியை அடிப்பார். அப்படிப்படி அதாவது அடித்தா காயம்படாமல் அடிக்கிறார் இல்லையா, சில பேர் அடிப்பாங்க, அந்த மாதிரி அடிக்கிறவர். செவ்வாய் வந்து அப்படி கிடையாது. டாம் டீம் டமால் வாழை தூக்கி போடுறா அப்படின்னா கத்தி ரத்தம் இந்த மாதிரி ருசி பார்க்கிறவர். இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முரட்டுத்தனத்தை உடையவங்க ஒரே பாதத்தில் போய் இணைஞ்சாங்கன்னா என்னையா செய்கிறது? இப்போ நம்ம மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இது வந்து பன்னிரெண்டாம் வீடு. உங்கள் ராசிக்கு இது பன்னிரெண்டாம் வீடு. பன்னிரெண்டாம் இடத்துக்காரன் பன்னிரெண்டாம் இடத்துல என்னன்னு செவனேன்னு போய்கிட்டு இருக்கிறான். இப்போதைக்கு உங்களை வந்து அட்டாக் பண்ண முடியாமல் அவர் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறார். சதய நட்சத்திரம், அதை உங்கள் ராசியில் தான் ஏற்கனவே ராகு இருக்கார். அந்த ராகுவோடைய பாதத்தில் தான் அவர் போய்கிட்டு இருக்கார். இப்படி போய்கிட்டு இருக்கிறவர் சும்மா விட்டுக்கிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதானே, செவ்வாயும் கூட போய் சேர்ந்துக்கிட்டுறார். சதய ரெண்டில் இணைகிறாங்க ரெண்டு பேர். இந்த இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். அந்த அஞ்சு நாள்னா அதில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷத்தில் சட்டக்குன்னு நிறுத்தியாவது ஒன்று பண்ணிடுவாங்க. அதுக்காகத்தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எந்த மாதிரி ஏற்பட போகிறது மாற்றங்கள் அப்படின்னு பார்க்குறோம். சரி, முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் மூன்றில் பிரவேசிக்கிறவர் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சதயம் நாலு, ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூரட்டாதி ஒன்றில், பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூரட்டாதி ரெண்டில். அதுக்கடுத்து வருஷம் பிறந்தது குரோதி வருஷம் சித்திரை மாதம் அஞ்சாம் தேதி, அதாவது பகல், அதாவது ஆங்கிலத்தை சொல்லணும்னா பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் பூரட்டாதி மூன்றில். அது பின்ன இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு, அதாவது மீன ராசியில் பயிற்சியாகி செவ்வாய் பகவான் சனியை விட்டுட்டு அங்கே தள்ளி போயிருந்தார். அப்பாடி மூச்சு வாங்குது. இந்த மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்திலிருந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் மூன்று மணி வரை சனியுடன் இணைகின்ற இந்த செவ்வாய். காலதேவன் என்பது உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு உடையவன். அந்த காலதேவனுடைய வீடு தான் உங்களுடைய குடும்ப வீடு. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் இந்த படை தளபதி தான் ஐயா. அவர் போய் பன்னிரெண்டாம் இடத்துல போய் சனியோட கூடுறார். அவர் அந்த வீட்டுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கும் சொந்தக்காரர் இந்த செவ்வாய் தான். ஒன்பதாம் வீடு பிதுர் வீடு, தோப்பனார் வழி வகையினர், தோப்பனார் சம்பந்தப்பட்ட வீடு. தோப்பனாருடைய சம்பந்தப்பட்ட வகைகளில் பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் கலியுகத்தில் வந்து தோப்பனார் வர்க்கங்கள் தான் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி எல்லாமே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக மீனராசி, மீனலக்கணத்தில், மீன ராசியாவது பரவாயில்ல, மீனலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தோப்பனார் வர்க்கம் தான் முதல் எதிரியாகவே இருப்பாங்க. அது ஒரு சாபக்கேடு போல. எல்லாருக்கும் நூறு பங்குன்னா மீனத்துக்கு வந்து ஆயிரம் பங்கு அந்த வர்க்கத்தில் இருந்து. அந்த மாதிரி சும்மா இருந்தாலும் வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் ஒன்பதாம் இடமாய் பாக்கியாதிபதி தான். என்ன செய்கிறது?
பாக்கியாதிபதியாகிய செவ்வாயே துதியாதிபதியாகவும் இருக்கின்ற காரணத்தினால் அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல போய் சேர்றார். இப்போ வந்து ஆதிபத்தியத்தை வச்சு தான் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். சனி மீனத்துக்கு வந்து பதினொன்றாம் இடத்துக்கும் பன்னிரெண்டுக்கும் உரியவர். அதாவது மீனத்திற்கு அந்த பதினொன்றாம் வீடு இது ஒரு வகையில் பாதக வீடு தான். அதாவது பாதகஸ்தானம் அப்படின்னு சொன்னால் ஏழாம் வீடு தான். உபய வீடு இல்லையா நீங்கள், ஏழாம் வீடு தான். ஆனாலும் கூட பதினொன்றாம் வீடும் ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய வீடு தான். லாப வீடு, வெற்றி வீடு எல்லாம் சொன்னாலும் கூட, அதாவது நல்லது பெருசாக கெட்டது பெருசான்னா கெட்டது தான் முதல்ல பார்க்கணும். இப்போ லாபம் யோகம் அப்படிங்கிறத விட பாதகம் அப்படிங்கிற ஒரு சின்ன வரி அதுதான் ரொம்ப மைரூட்டாக கவனிக்கணும். என்னதான் பஞ்சு மெத்தையாக இருந்தாலும் இத்தனை போல் ஒரு முள் இருக்குது, பார்த்து படுக்கணும். எக்கத்தப்பா படுத்தாச்சுன்னா குத்திரும். அது போல் மெத்தை என்னவோ பஞ்சு மெத்தை தான். இந்த மாதிரி இப்படி இருக்கின்ற ரெண்டு பேரும் கூட்டணியாக சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்துல போய் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். உங்களுக்கு வேற ஒன்றும் பெருசாக இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள சச்சரவுகள், குழப்பங்கள், நீ பெருசாக நான் பெருசாக, என்ன ஒன்று ஒன்றும் இல்லை, ஈகோ பிரச்சனை தான். இதுக்கு இது நீ சொல்ல வேண்டியதானே, அது நான் சொல்ல வேண்டியதானே, இப்படி இந்த மாதிரி ஈகோ பிரச்சனை. இப்பெல்லாம் முன்னால் சமையல் வச்சு தான் சண்டை கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு, இப்போ அப்படியெல்லாம் இல்லை, பேச்சிலேயே சண்டை வந்துடுது. சமையல் நீ பாதி நாள் பண்ணு நான் பாதி நாள் பண்ணுங்கிற காலமாக இப்போ மாறிடுச்சு. இன்னும் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க, அப்போ நீயும் பண்ணு நானும் பண்ணு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இதில் வந்து இப்போ சமையலில் உப்பு குறைஞ்சி வச்சு அது குறைஞ்சி வச்சு இதெல்லாம் சண்டை வந்தது அந்த காலம். இந்த காலத்தில் அப்படி இல்லை, எல்லாமே நிறைய பேர் இப்போ ஹோட்டல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடக்கூட இல்லை, அங்கேருந்து கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. என்னன்னா பணியின் வேலை அப்படி, பணியின் நிமித்தம் அப்படி. போய் அப்பாடான்னு உட்காந்தாங்கன்னா ரெண்டு பேருமே ஆ ஆளுக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கும்போது என்ன செய்யறது, சரி ஹோட்டல்லையே சாப்பிட்டு கொடுக்கும் அப்படி போயிடுது. குழந்தை பெறுற வரைக்கும், குழந்தை பெற்றதுக்கப்புறம் இன்னும் ஏதாவது வேலைக்காரியை போட்டுக்கணும் அப்படி போகுது. ஆக இப்படிப்பட்ட காலங்களில் சின்ன சின்ன விஷயங்களால் ஈகோ பிரச்சனை வந்து குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் இருக்கிறது. ரெண்டாம், உங்களுடைய ராசி நாயகனே ஆறாம் இடத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றார். ஆகையினால நல்லவங்களையும் பகைத்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த செவ்வாயும் சனியும் சேர்க்கை. ஆக பேச்சு கவனமாக இருக்கணும், பேசாமலும் இருந்துடக்கூடாது, பேசினாலும் கவனமாக பேசணும். பேசாமல் இருந்தாலும் அதுவும் சிக்கல். இது பேசாமல் இருக்க போய் நீங்கள் சம்மதிச்சிட்டீங்கன்னு ஒரு கணக்கை எழுதி வச்சிருவாங்க, அது ஒரு பெரிய சிக்கலாக போயிடும்.
வாய் பேசணும், யோசனை பண்ணி பேசணும். யோசிக்காமல் பேசிவிட்டால் சிக்கல் தொடங்கிவிடும். அதை பேசாமல் இருந்தால் அதை விட சிக்கல். அதுதான் அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவிலே அதிலையும் பேசாதன்றுவாங்க. பகலில் பக்கம் பார்த்து பேசணுமா, இரவில் அதுவும் பேசாதே. என்னென்னா பகல்லையாவது அக்கம் பக்கம் பார்த்தா தெரியும், இரவில் எதுவும் தெரியாது, அதனால் இரவில் அதிகம் பேசாதே அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லி வச்சாங்க. அது உங்கள் ராசிக்குத்தான் இப்போதைக்கு பொருந்தும். இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பேச்சில் கவனம் தேவை. செவ்வாயோடு சேர்ந்த சனி உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்க்கின்றார். அங்கே குரு இருக்காருங்கிற தைரியத்தில் இருக்கக்கூடாது. அந்த குருவையும் சனி பார்த்துருக்கிறாரு. செவ்வாயினுடைய வீடு தான். ஆகையினால செவ்வாயும் சனியும் ஒன்று கூடி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே செலவுகள் மிகுதியாக ஏற்படும். பட்ச செலவுகள் ஏற்பட்டாலும் செலவுகளால் பிரயோஜனம் இருக்கும். அது ஒன்று தான் உங்களுக்கு முக்கியமான சமாச்சாரம். கெட்டதிலும் ஒரு நல்லது. இந்த ஏழரை சனி கெட்ட செலவுகளுக்கு செலவழிக்க வைப்பாரு. செவ்வாய் வந்ததனால அந்த கெட்ட செலவுகள் இல்லாமல் அது ஆக்கப்பூர்வமான செலவுகளாக மாறிவிடும். அது உங்களுக்கு யோகந்தானே. ஆகையினால உங்களை பொறுத்தமட்டில் இரண்டு பேரும் ஒன்று கூடி பன்னிரெண்டிலே இருப்பது இருக்கின்ற காரணம் பேச்சில் கவனம் தேவை. அது ஒரு ஜாக்கிரதை. அதான் அது ஒரு பத்து பர்சன்ட். தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல் பிக்கல் பிடுங்கல் இதிலிருந்து விலகி ஆக்கப்பூர்வமான செயல்களுக்காக செலவுகளை செய்து கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டம் மீனராசிக்காரங்களுக்கு. ஆக கெட்டதிலும் நல்லது யோகம் அப்படிங்கிற ஒரு இதாக மீனராசிக்காரர்களுக்கு நடக்கப் போகின்றது. பேச்சில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். சண்டை ப பளிச்சுன்னு வந்துடும். நல்லவங்களையும் பகைவர்களாக ஆக்கிக்கிடுவீங்க. ஆகையினால அதில் மட்டும் சர்வ ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா வகையிலும் இது அருமையான யோகத்தை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.